பர்மிஷன் வந்து வாங்கியிருக்கு, மாவட்ட கொடுத்துருக்காங்க. அதுக்கான அதுக்கான லெட்டரும் நம்ம கிட்ட மாவட்ட செயலர்கிட்ட இருக்கு. ஆனா இவங்க வந்து நின்ன உடனே கூடுறதுக்கு முன்னாடி இது வந்து கலைப்பது வந்து ரொம்ப தவறான செயல். ஆமா, அனுமதி இருக்கு. மாவட்ட அதாவது மாவட்ட ஆட்சியர் கொடுத்த அனுமதி கடிதம் எங்ககிட்ட இருக்கு.
அனுமதி இருந்து எங்களை தடை தடை பண்றாங்க.
அது வந்து இருந்து இந்த மாதிரி பண்றது நாங்க வந்து கரெக்டா காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா இங்க வந்து பண்றோம். இன்னும் இன்னொரு எங்களுக்கு வந்து நேரம் கொடுத்த நேரம் இருக்கு. ரெண்டாவது நாங்க என்ன கேட்கறோம், பள்ளி வளாகத்துக்கு அருகிலையும் நம்ம வந்து மருத்துவமனை இருக்கு. அதுக்கு அருகில் இருக்கிற இந்த டாஸ்மார்க் வந்து இரவு நேரங்கள்ல மாலை நேரங்கள்ல பெண்களுக்கு ரொம்ப தொல்லையா இருக்கு. அதாவது ரோட்லயே நின்று குடிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி காவல்துறை உறுதுணையா இருந்துகிட்டு எதுவுமே கேட்காம அதை வந்து எதிர்த்து போராட்டம் பண்றது வந்து பெரிய தவறாது. நாங்க வந்து அனுமதியோட தான் அந்த போராட்டத்தை பண்ணுறோம். இரவு நேரம்ல பெண்களுக்கு எவ்வளவு தொல்லையா இருக்குன்னு சொல்லிட்டு லோக்கல்ல கொடுக்குற எல்லா பிரச்சனையும் கொடுத்தா நாங்க இந்த வந்து போராட்டத்தை வந்து வந்து முன்னெடுக்கிறோம். அதை வந்து பதினஞ்சுல இருந்து இருபத்தோரு வயசு பசங்களை மதுவினால இந்த வந்து தமிழக அரசு சீரிய வந்து சீரழித்து கொண்டுதான் இருக்கு. அதை வந்து தடுத்து நிறுத்தணுமா இல்லையா? அதுதான் நீங்க கொள்கை அறிக்கையா கொடுத்தீங்க. என்ன கொடுத்தீங்க?
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.